திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே அறுபத்தி ஏழாவது திருப்பதிகம் திரு பிரம்மபுரம். திருமுறை ஒன்று, நூற்றி இருபத்தி எட்டாவது திருப்பதிகம். இந்த பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சித்திரக்கவின்னு சொல்லுவாங்க. இந்த கவிதையை இந்த செய் இந்த பா திருப்பதிகத்தை அப்படியே நீங்கள் அப்படி வரைஞ்சிங்கன்னா அந்த ஏழு கோபுர நிலை இருக்குது பார்த்தீங்களா, கோபுரம் ஏழு நிலை கோபுரம், அதுபோல் ஒரு அமைப்பில் இந்த வரைபடம் வந்துடும். அந்த மாதிரி அமைத்த சித்திரக்கவியில் இதுவும் ஒன்று. ஞானசம்பந்தருடைய பேர் மிகப்பெரிய ஆற்றல் இந்த பதிகத்தில் வெளிப்படுது. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்துக்கு வந்து உரை, பழைய உரை ஒன்று எழுதியிருக்காங்க. ஏறத்தாழ பெரிய புத்தகத்தில் ஒரு இருபத்தி ஐந்து பக்கம் எழுதியிருக்காங்க. அப்போ பாருங்கள் இந்த பதிகத்துடைய பெருமையை. ரொம்ப நுட்பமான பதிகம், அவ்வளவு எழுதியிருக்காங்க. ஆனால் அவ்வளவையும் விளக்குறதுங்கிறது ஏறத்தாழ படி ஒரு ரெண்டு பாட்டு விளக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷமாக ரெண்டு பாட்டு அப்படி தான் பண்ண முடியும். அந்த மாதிரியான பதிகம் இது திருச்சிற்றம்பலம். ஓருரு ஆயினை, அந்த ஓருரு ஆயினைனா நீ ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. அதான் அந்த ஒரே ஒருவன் ஏகன். அப்போ மான் ஆங்காரத்து ஈர் இயல்பாய். அப்போதான் இந்த அப்படியே இருளில் அந்த உயிருக்கு உயிராய் போகிறார் அப்பா. அப்போ சக்தியும் சிவமுமாய் மாறுறார். அது அந்த மானுங்கிறது வந்து சக்தியை குறிக்குது. அந்த நேரத்தில் இந்த ஆங்காரத்தில் உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய அந்த இருள், அந்த இருளை நீக்குவதற்காக சுவாமி என்ன பண்ணுறாரு, ஒளியாக உள்ள போகிறார். அதை ஈர் இயல்புவாய். அப்போ சக்தியும் சிவமா. அப்போ தான் நமக்கு இச்சா கிரியா ஞான சக்திகளை வெளிப்படுது. ஒரு விண் முதலாம், அதை ஒன்று முதல் பூதளம், ஒன் ஒரு விண் முதல் பூதளம்னா என்ன நடுப்புற காற்று நெருப்பு நீர் சேர்த்துக்கணும். அதை பஞ்சபூதமாய். ஒன்றிய இரு சுடர்னா சூரிய சந்திரனாய், உம்பர்கள் பிறவும் பலவிதமான தேவர்களாகவும் படைத்து அழித்து அழிப்ப மும்மூர்த்திகள் ஆயினை. அவர்தான் ருத்ரனாகவும் திருமாலாகவும் பிரம்மனாகவும் இருக்கிறார். இருவரோடு ஒருவனாகி நின்றானே. அது என்ன ஏகபாத மூர்த்தி. அவர் அவர் இந்த பக்கம் திருமால், இந்த பக்கம் பிரம்மன், நடுப்புற பெருமான் இருப்பார். ஒரு கால ஊனி இருப்பார். அப்போ அப்படியே ஐக்கியம் அப்படின்னு அர்த்தம். பத்தாவது வரி, அந்த வரி ஒரு வரி தான் இதை பார்க்கணும் நம்ம. இந்த முதல்ல ஒரு ஐந்து வரி சொல்லிட்டார். ஓர் ஆழ நிழல் ஒன் கடல் இரண்டும் முப்பொழுது ஏத்தி நால்வர்க்கு ஒளி நிறை ஒளி நெறி காட்டினானே. சனகாதி முனிவருக்கு தட்சிணாமூர்த்தியாக அமைந்து அறமோதினார். நாட்டம் மூன்றாக கோட்டினை.
அது என்ன மூன்றுனா சூரிய நாடி, சந்திர நாடி, அக்னி. சூரிய சந்திர அக்னி. இந்த அக்னி புருவம், வலது நாசி சூரிய கலை, இடது நாசி சந்திரக்கலை. இவைதான் இவை மூன்றும். அதான் மூன்றையும் இரு நதி அரவமுடு ஒரு மதி சூடினானே. இப்போ இந்த மூன்று விதமான சூரிய சந்திரனை பண்ணும்போது நம்ம அப்பாவுடைய காட்சி கிடைக்கும். அது எப்படின்னா இரு நதி கங்கையும் பாம்பும் நிலவும் சூடிய ஒரு தாள் ஈரையில் மூ இலை சூலம். எப்படி பாருங்க, அவருடைய அவ்வளோ அருமையாக விளக்குறார் பாருங்க சுவாமியுடைய அந்த தானு உடைய பெருமான். நாள் கால் மான்மறி, அதான் நாலு கால் நான் பிரம்ம வேதம் நான்கு, மான்மறினா மான் குட்டி வச்சிருக்கார். ஐந்தலை அரவம் வாசுகி பாம்பை, அரவம்னா பாம்பு வைத்து ஏந்தினானே, அந்த ஏந்தினை ஏந்தினாரை. காய்ந்த நால்வாய், அப்படி நால்வாய்னா தொங்கும். இந்த யானை பார்த்தீங்கன்னா வாய் தொங்குனாப்புல இருக்கும். அப்படியே மும்மதத்து இருங்கோட்டு ஒரு கரி ஈடழித்து உரித்தானே. கரினா யானை, கோட்டுனா தந்தம். இரண்டு தந்தமுடைய வாய் தொங்கிய அந்த பெரிய மதத்து மதம் பிடிச்ச யானை எது? ஆங்காரம், அதான் ஆணவம், அதை உரித்தார். ஒரு தனு இரு கால் வளைய வாங்கி, அதான் திரிசூலம். ஒரு தனு இருகால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் அஞ்ச, எல்லாரும் உண்மையிலிருந்து அத்தனை பேர் அஞ்சுறாங்க, முப்புறத்தை எரித்தார். கொன்று தலத்து உற அவுணரை, அவுணர்னா அசுரர்களை, அந்த முப்புரதிகளை அறுத்தானை நீக்கினான். ஐம்புலன் நாலாம் அந்த கரணம், எது? மனம், புத்தி, அங்காரம், சித்தம், அதான் அந்த கரணம். இப்படி புறகரணங்களுக்கு போல உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய கருவிகள் அவை. ஐம்புலன்கள் வெளிப்பட்டு இருக்கக்கூடியவை. அது அது மாதிரி கண்ணு, காது, மூக்கு, செவி, நம்முடைய தொடு உணர்வு. அது முக்குணம் இரு வழி. இந்த இரு வழினா பிராணன் அபானன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய முக்குணம்னா சாத்வீகம், ரஜகுணம், தாமசகுணம். சாத்வீகம் இறைவன் நினைக்கும், ரஜகுணம் தான் தான் இருக்கும், தாமச குணம் ரெண்டுமே இல்லாமல் ஏதோ வந் வெந்தது தின்ட்டு விதி வந்தால் சாவுன்னு சொல்லிட்டு போகுது, அது ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. அதான் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானோர் ஏத்த நின்றானை, வானோர்களெல்லாம் ஏத்தும்படியா போற்றி வழங்கக்கூடிய பெருமானை ஒருங்கிய மனத்தோடு, அதான் சாமி வழிபடும் போது ஒருவன் என்னும் ஒருவன் அப்படியே மனம் ஒருங்கி ஒன்றுபட்டு வழிபட இரு பிறப்பு ஓர்ந்து முப்பொழுது குறை முடித்து. அது என்னன்னா இருபிறப்பு ஓர்ந்துன்னா இப்போ பிறந்த உடனே ஒரு பேர் வைக்கிறாங்க, தீக்கை எடுத்த உடனே இன்னொரு பேர் வைக்கிறாங்க, அதுதான் இருபிறப்பு உடையவர்னு சொல்லுவாங்க.
அப்போது முப்பொழுது குறை முடித்து அந்த ஒவ்வொரு காலங்களிலும் இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய அந்தணர்கள் நால்மறை ஓதி ஐவகை வேள்வி, அந்த நால்வகை ஒவ்வொரு காலங்களிலும் அந்த நால் மறைகளையும் ஓதி ஐவகையான வேள்வி. தாருகான்யம் அந்த சொல்லுவாங்க தேவர்களுக்கு வேள்வி, சிவ இறை வழி வழிபாடுக்கான வேள்வி, அந்த எட்டு திக்குக்கான வேள்வி, மண்ணுக்கான வேள்வி, பித்திருக்கான வேள்வி, இப்படி ஒரு ஐவகை வேள்விகளை செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க அமைத்து ஆரங்கம் முதல் எழுத்து ஓதி, முதல் எழுத்துனா பிரணவம், ஓம் சொல்லி சொல்லி பிரணவம் பண்ணுவாங்க. பிரணவம் சொல்லி சொல்லி ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாயா, ஓம் ஓம் சொல்லுவாங்க. அதான் முதல் எழுத்து ஓதி. அது என்ன ஆரங்கம் அப்படின்னு சொல்ற. அதுதான் ஓதல், ஓதுவித்தல். அப்போ வேள்வி செய்தல், வேள்வி செய்ய கற்றுக் கொடுக்குறது, வேட்பித்து தானும் வேள்வி செய்யவும் வேள்வி செய்யவும் சொல்லுவாங்க. ஈதல் ஏற்றல், இது ஆரங்கம். இன்னொன்று சொல்லுவாங்க மந்திரம், வியாக்கரணம், நிகண்டு, சந்தோபிசிதம், நிறுத்தம், ஜோதிடம் அப்படி சொல்லுவாங்க. இந்த ஜோதிடமும் ஆரங்கத்தில் ஒன்று. இந்த ஆரங்கமும் அதில் அடங்கும், அந்த ஆரங்கமும் நம்ம எதுனாலும் எடுத்துக்கலாம், ரெண்டுமே வரக்கூடியது ஆரங்கம். தட்சிணாமூர்த்தி சொல்றார், இதெல்லாம் ஆரங்கம்லாம் அவர் தான் வெளிப்படுத்தினார் சுவாமி. வரன்முறை பயின்று எழுவான் தனை வளர்க்கும் பிரம்மபுரம் பேணினை. பா இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லி வழிபட்டு மலைகள்லாம் பொழிய வைக்க அப்படிப்பட்ட ஆற்றலுடைய அந்தணர்கள் வாழக்கூடிய பிரம்மபுரம் பேணினை தங்கி அருளக்கூடிய பெருமானே. அறுபதம் முரளும் அந்த வண்டுடைய கால்கள் ஆறு அப்படி நல்லா ஒலிக்குமா, அவ்வளோ தேன் சாப்பிட்டுட்டு. அப்படிப்பட்ட வேணுபுரம் விரும்பினை, அப்படிப்பட்ட வேணுபுரம் இந்த சீர்காழியை விரும்பின பெருமானே. இகழி அமைந்து இப்படிப்பட்ட பெருமை பெரும்பேறு பெற்ற பெருமையுடைய உணர் புகழி அமர்ந்தானே. புகழிங்கிறது சீர்காழி பேர், அகிலே அமர்ந்தானே. பொங்கு நாற்கடல் சூழ் வெங்குரு விளங்கினை, அந்த கடல் சூழ்ந்த அந்த வெங்குரு, அதுவும் சீர்காழி பேர், விளங்கினை. பாணி மூலகம் புதைய மேல் மிதந்த, அப்படியே தண்ணி பெருகி வந்து உலகத்தையே அழிக்குது. அப்போ இந்த தோணிபுரம் மட்டும் மேலே போகுது. தோணிபுரத்து உறைந்தானே தொலையா இருநிதி வாய்ந்த பூந்தராய். பாருங்க எல்லா ஊரையும் சொல்லிட்டார் சாமி. சங்கநிதி பதுமநிதி தான் இருநிதி. அந்த இருநிதியே சாமிக்கு அரை பைசா கூட இல்லை. அப்படிப்பட்ட பெருமை நம்ம அப்பா. வரபுரம்னா வரத்தை ஒன்று உணர் சிரபுரத்து உறைந்தானே. அப்படியே அண்டமெல்லாம் பரவி நிற்கிற சிவம் அவர் சிரபுரம்ங்கிற இந்த சீர்காழியை உறைந்து நிலைத்து இருக்கக்கூடிய பெருமான். ஒரு மலை எடுத்த இரு திரள் அரக்கன், அப்படியே ஒரு வலிமை புரிஞ்சவன் கைலாய மலை எடுக்கிறாரு. அவ்விரல் கெடுத்து அவன் வலிமையெல்லாம் கெடுத்து அருளினை பிறகு அவருக்கு அருள் கொடுத்த பெருமானை புறவம் புரிந்தானே.
அந்த புறாவாக வந்து அந்த அக்னியை வழிபட்டு எல்லாம் நடந்தது அல்லவா, சிவசக்கரவர்த்தி வரலாறு அதெல்லாம் சொல்றார். முன்னீர் துயின்றோன் யாரு? திருமால். நான் முகன் அறியா பண்பொடு நின்றானே, அப்படியே அடிமுடிக்கானா நாமலையா நிற்கிறா பெருமான். சண்பை அமர்ந்தானே, அப்படிப்பட்ட பெருமான் இந்த சண்பை பாருங்க, எல்லா பேரையும் சொல்லிட்டார் சாமி. அந்த பன்னிரெண்டு பேரையும் மாறி மாறி சொல்றார். ஐயுறும் அமணரும் அறுவகை தேரரும். அப்படி ஐயுறுனா அப்படி அமனமாக வரும்போது யாருக்கு தான் ஐயுறவு இருக்காது, ஐயோ என்ன இப்படி வராண்ட அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த அமணர்களும் சமணர்களும் அறுவகை தேரரும் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டு குண்டா நல்லா சாப்பிட வேண்டியது அறுவகை சுயல் அப்படி இருக்கக்கூடிய தேராதவங்க யார்? பௌத்தர்களும். ஊழியும் உணரா, ஊழி காலம் வரலும் கூட அப்பா அவங்களால உணர முடியாது, ஊழியே முடிஞ்சால் கூட உணர முடியாதுப்பா. காளி அமர் அமர்ந்தானே சீர்காழியிலே அமர்ந்த பெருமானை எச்சன் ஏழிசையோன் கொச்சையம் மெச்சினை, எல்லாம் ஏழிசையா இசை பயண கந்தர்வர்கள் எச்சன் எல்லாம் வேள்வி ஆசிரியர்கள் அவன் பிரதான ஆளுங்க எல்லாம் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா என்ன, அவங்க எல்லாம் வந்து அப்பாவை வழிபட்டு தான் ஆகணும். கொச்சையை மெச்சினை, கொச்சையை வழிபட்டு அறுபதமும் ஐந்தமர் கல்வியும் மறைமுதல் நான்கும். இந்த மறைமுதல் நான்குங்கிறது நான்கு வேதங்களையும் குறிக்கும், நம்முடைய பொருளையும் இதுவும் குறிக்கும், வீடு பேரும் குறிக்கக்கூடிய அந்த அது அறுபதமும் அப்படின்னு ஆறு விதமானது. பிரத்தி பிரத்யாகாரம் துல்லியம் துல்லியாதீதம் வித்தை அவித்தை, இதை பற்றிலாம் அவ்வளோ விளக்கமாக எழுதியிருக்கார் அவர். பிரம்மாண்டமான உரை நம்ம தருமையாதீனத்தில் போட்டிருக்கக்கூடிய உரை வந்து ரொம்ப பிரமாதம். அவ்வளோ பெரிய உரைகளை எழுதி தள்ளியிருக்கார் ஐயா. ஐந்தமர் கல்வியும் ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் விரயம் அப்படிங்கக்கூடிய ஐந்தமர் கல்வியும் மறைமுதல் நான்கும் அப்படி சொல்லு. அதான் அதெல்லாம் நம்ம ரொம்ப எண்ணணும். மூன்று காலமும் அதான் அறம்பொருள் வீடு இன்பம்னு சொல்லுவாங்க. அறம்பொருள் வீடு இன்பம், அதான் வந்து அந்த நான்கு நான்கு வேதங்களையும் குறித்துக் கொள்ளலாம். மூன்று காலமும் அது சென்ற காலம் நிகழ்காலம் எதிர்காலமும் தோன்ற நின்றானே, அவர் தான் கால காலனாச்சே. இவையெல்லாம் தோற்றத்துக்கு வரும்போது அந்த நேரம் வந்து அவருக்கு கிடையாது, நமக்கு தான் காலம் வந்துடுவான், காலம் போயிடும் எல்லாமே. ஆனால் அவர் என்றும் இளமை, என்றும் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி, அதான் சிவபெருமான். தோன்ற நின்றானை இருமையும் ஒருமையும் ஒருமையின் பெருமையும். பாருங்க, அவரே அர்த்தநாரியாகவும் ஆகிறாரு, ஏகனாகவும் இருக்கார். ஒரே நேரத்தில் ஏகனாகவும் இருக்கார், அநேகனாகவும் இருக்கார். அதான் சிவம். யாராலையும் முடியுமா?
அதுதான் ஒரே தன்மை உடையவனால எல்லா தன்மையும் தன்னகத்திலே உடைய பெருமான். இருமையும் ஒருமையும் ஒருமையில் பெருமை. பா மறுவிலா மறையோர், எங்க அங்கே வாழக்கூடிய அந்தணர்கள் அப்படியே இறைவன் நினச்சி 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 வழிபட்டு அப்படியே மனம் புத்தி சத்தம் எல்லாம் பெருமான் நினச்சி ஒரு ஆனந்தமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மறையோர். கழுமல முதுபதி, முதுபதினா எல்லாத்துக்கும் முன்னே தோன்றிய பதி, பழமையான கழுமலம், திரு கழுமலம் பதி. கவுணியன் கட்டுரை. இந்த சொன்ன கவுணியன் யாரு? திருஞான சம்பந்த பெருமான். கவுனிய மரபுல தோன்றினார் இல்லையா? கவுணியன் கட்டுரை. கழுமல முதுபதி கவுணியன் அறியும். அப்படிப்பட்ட யா என்ன அறிவார்? சிவத்தை அறிவார். ஏன்னா சிவம் காட்டுச்சுல்ல அவருக்கு மூணு வயசுலேயே சிவம் தன்னையே காட்டுச்சு. அதனால அறியும் அணைய தன்மையை ஆதலின் நின்னை நினைய வல்லார் இல்லை நீ நிலத்தே. இப்படிப்பட்ட தன்மையுடைய சிவபெருமானை நான் நினைய வல்லார், அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கிறவங்க இல்லை நீள் நிலத்தே. அவங்க இருக்க வேண்டிய இடம் என்னது? சிவபெருமானுடைய திருவடி, எங்கும் பரந்த திருவடி. எங்க அவங்களுக்குன்னு ஒரு இருப்பு கிடையாது. அவங்க பூமியில் ஒரு தசையும் நரம்போட உள்ள ஒரு சின்ன ஒரு புள்ளி கூட்டில் போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு அவசியம் இல்லை. அவங்க பரவி இருப்பாங்க சிவத்தோட சிவமாக கலந்து, காற்றோடு காற்றாகி கலந்து, ஒளியோடு ஒளியாக கலந்து, இருளோடு இருளாக கலந்து, அண்டமெல்லாம் கலந்து, அண்டமுக்கு அப்பால் நிறைந்து, அணுவுக்கு அணுவாய் இருந்து ஒரு ஆனந்தமான ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. அப்போ நம்ம போக வேண்டாமா? போயிடுவாங்க போயிடுவாங்கன்னு நம்ம எப்போ போகிறது? இப்போ பல பேர் பார்த்தீங்கன்னா சாமிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுலே குறியாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு மாலை எடுப்பாங்க, இப்படி இப்படி காட்டுவாங்க, போடுறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் டான்ஸ் ஆடி எல்லாம் பண்ணுறியப்பா, நீ எப்போ கல்யாணம் பண்ண போகிற சாமியை? அதான கொஸ்டின் பேப்பர் கொடுத்துக்கிறதுல வந்திருக்கோம். நீ சாமிக்கு சாமி கல்யாணம். களி யானம், திருன்னா திருனா சிவம், களினா இன்பம், ஆனம்னா பெருக்கம். திருக்கல்யாணம்னா என்ன? நம்மளை மாதிரி பிள்ளைக்குட்டி பத்துறதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க சாமிக்கு? இல்லை, முக்தி பேரு. அதுதான் சிவமாம் தன்மை பெறுதல். அப்போ நீ எப்பப்போ போய் கலக்க போற? அதான் கேள்வி. இந்த கேள்விக்கு அந்தந்த ஆன்மா பதில் சொல்லியே தீரணும். ஒரு காலத்தில் சொல்லிடுவாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு நீ தான் உன்னையே வேணும் அப்படின்போது தான் அந்த திருக்கல்யாணம் நடக்கும். அதனால் நம்ம ஒரு நாள் இருந்தாலும் பைத்தியத்தையும் முடிச்சு போச்சான்னு சொல்கிறேன்னு நினைக்காது. இதுதான் தத்துவத்தை நம்ம செய்யணும். நம்ம தத்துவத்தை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, தத்துவம் தான் உண்மை. உண்மையை விட்டுட்டு சடங்குகள்லேயே நின்றுடுறோம். நம்ம மஞ்சள் வேறு தாலியை கோத்து வேற போட்டுட்டு பள்ளியறைன்னு வேற பண்ணி இதெல்லாம் என்ன அல்ல. பல பேர் வந்து இதை மாதிரிலாம் பண்ணால் நம்ம குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்னா அல்ல அல்ல அல்ல. குடும்ப வாழ்க்கைங்கிறது நம்முடைய அன்றாட வாழ்க்கை முக்தி பேருக்கான ஒரு வழியே தவிர சில விதமான இறை ஆற்றலை செலுத்தக்கூடிய ஒரு வழியே தவிர அதுவே முக்தி கிடையாது. அதை தாண்டணும். அந்த எல்லையை தாண்டினா தான் அந்த முக்தி பேர் நிலைக்கு வரும். சிவாய நம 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 சிவாய.